திமுக ஆட்சியில் எத்தனை பேருக்கு அரசு வேலை வழங்கப்பட்டது என anbumani ramadoss கேள்வி எழுப்பியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொன்னது பொய்யா அல்லது அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்வது பொய்யா என்றும் அவர் வினவியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டுகளில் எவ்வளவு பேருக்கு அரசு வேலை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக நிதிநிலை அறிக்கையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ள விவரங்களுக்கும் சில மாதங்களுக்கு முன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட புள்ளி விவரங்களுக்கும் இடையே மிகப்பெரிய முரண்பாடு நிலவுகிறது என குறிப்பிட்டுள்ளார். வேலைவாய்ப்பு குறித்த புள்ளி விவரங்களை வெளியிடுவதில் திமுக அரசு எந்த அளவுக்கு மோசடி செய்கிறது என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு ஆகும். நிதிநிலை அறிக்கையை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்து பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அரசு பணியாளர் தேர்வாணையம், ஆசிரியர் தேர்வு வாரியம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் ஆகியவற்றின் மூலம் கடந்த 4 ஆண்டுகளில் பல்வேறு அரசு துறைகளில் இதுவரை 57,016 அரசு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டனர். இது தவிர பல்வேறு அரசு துறைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் வாயிலாக 21,866 பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர் என்று கூறியிருந்தார். அமைச்சர் வெளியிட்ட புள்ளி விவரங்களில் தேர்வாணையத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நிரந்தர பணியாளர்கள் ஆவர். உள்ளாட்சி அமைப்புகள் வாயிலாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் தற்காலிக ஒப்பந்த பணியாளர்கள் ஆவர். இவர்களின் பணி நிலை குறித்த துல்லியமான விவரத்தை வெளியிடும்படி பாமக பலமுறை வலியுறுத்தியும் தமிழக அரசிடமிருந்து பதில் கிடைக்கவில்லை. திமுக அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவடைந்திருந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆகிய தேர்வு முகமைகள் வாயிலாக 32,774 பேருக்கு பல்வேறு அரசு துறைகளில் நேரடி பணி நியமனங்கள் வழங்கப்பட்டன. அதேபோல் உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் 32,709 இளைஞர்கள் பணி நியமனம் பெற்றனர். மொத்தம் 65,483 இளைஞர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறியிருந்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்ததற்கு பிந்தைய 8 மாதங்களில் அரசு துறைகளில் வேலை பெற்றவர்களின் மொத்த எண்ணிக்கை 65,000-இலிருந்து 78,000 உயர்ந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அதை மறுக்கவில்லை. ஆனால் கடந்த 8 மாதங்களில் மொத்த பணியாளர்களின் எண்ணிக்கை 13,000 மட்டுமே உயர்ந்துள்ள நிலையில் அரசு தேர்வு முகமைகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர்களின் எண்ணிக்கை எவ்வாறு 25,000 உயர முடியும்? அதேபோல் மொத்த பணியாளர் எண்ணிக்கை உயரும்போது உள்ளாட்சிகள் உள்ளிட்ட அமைப்புகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் உயர வேண்டும் அல்லது அதே எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். ஆனால் அவர்களின் எண்ணிக்கை 32,709-இலிருந்து 21,866ஆக 11,000 பேர் குறைந்தது எப்படி? அதேபோல் வரும் நிதியாண்டிற்குள் மேலும் 40,000 பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் நடப்பாண்டில் 7 பணிகளுக்கு மட்டும்தான் ஆட்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் பார்த்தால் அந்த 7 பணிகளுக்கும் சேர்த்து மொத்தம் 10,000 பேர் கூட தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள். அவ்வாறு இருக்கும்போது 40,000 பேரை எவ்வாறு தேர்வு செய்ய முடியும்? 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த திமுக அதில் 10 விழுக்காட்டினருக்கு கூட வேலை வழங்காததை மறைப்பதற்காக பொய்யான புள்ளி விவரங்களை வெளியிட்டு மக்களை ஏமாற்ற பார்க்கிறது. அரசு வேலை பெற்றவர்களின் எண்ணிக்கை குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அமைச்சர் தங்கம் தென்னரசும் தெரிவித்த புள்ளி விவரங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும் நிலையில் இருவரில் யார் சொன்னது சரி என்பது குறித்து தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும். தமிழகத்தில் இதுவரை வழங்கப்பட்ட அரசு வேலைகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.